1 கிலோ அரிசி 1 கிலோ சிக்கன் போட்டு குக் பண்ணா எத்தனை கிலோ பிரியாணி அவுட்புட் வருங்கிறத அப்படியே லைவ்ல இப்போ பாத்துடலாங்க. இன்னைக்கு நம்ம மெயின் வீடியோ ஒன்று எடுத்தோம். உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பாத்திரம் இருக்கு, அதை வச்சு நான் உங்களுக்கு வெயிட் எவ்வளோங்கிறத காமிச்சேன். இந்த பாத்திரத்தை இப்போ நான் ஜீரோ பண்ணிடுறேன். இது ஒரே பாத்திரம் தான். இப்போ நான் ஜீரோ பண்றேன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம், இந்த பிரியாணியை எடுத்து இதுல எடுத்து வச்சுக்கலாம். பாத்தீங்களா, 4950, கிட்டத்தட்ட 5 கிலோ பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். 1 கிலோ அரிசி 1 கிலோ கறியை போட்டு பண்ணீங்கன்னா 5 கிலோ பிரியாணி கிடைக்கும். 1 கிலோ எடுத்தீங்கன்னா எத்தனை போர்ஷன் எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா 600 கிராம் ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா அவங்களால 8 பிரியாணி கொடுக்க முடியும். 8 6 48, கரெக்டா 600 610. டவுட் கிளியர் ஆயிடுச்சுங்களா? பிளேட் அடிச்சும் காட்டிடுறேன். ஒரு பிளேட்டுக்கு ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஹாஃப் பிரியாணிங்கிறது ஒரு 3 to 4 piece, ஒரு 120 கிராம் பீஸ் வச்சீங்கன்னா சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். பாருங்க, 4 பீஸ் வச்சுட்டேன். முதல்ல இப்படிதான் பிளேட் அடிப்பாங்க. இப்போதான் அந்த மாதிரி பவுலு அதெல்லாம் இப்போதான் வந்திருக்கு. நாங்கெல்லாம் ஆரம்பத்துல வேலை கத்துக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிளேட் அடிச்சு கொடுப்பாங்க. பாருங்க, 500 கிராம் இருக்கு. இந்த அளவு கொடுத்தீங்கன்னா ஒரு பிரியாணிங்கிறது இந்த அளவு தான் கொடுக்கணும். கொடுத்தால் உங்களுக்கு எத்தனை பிரியாணி வரும்? இந்த மாதிரி 8 பிரியாணி வரும்.